வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagarலேருந்து Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கடந்த ஒரு சில நாட்களாக என்னுடைய சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்வியை தான், அதுக்குரிய பதிலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனல் நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாடியில் ரூம் கட்ட போகிறோம். மேலே வந்து தட்டோடு பதிச்சாச்சு. இப்போ நான் ரூம் கட்ட போகிறோம், அந்த தட்டோட ஃபுல்லாக எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதை குறித்து ஒரு விளக்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம மாடியில் ரூம் எடுக்க போகிறோம் அப்படின்னா ஏற்கனவே தட்டோடு பதிச்சிருப்பாங்க. ஒரு சிலர் தட்டோடு பதிக்காமல் வச்சுருப்பாங்க, ஒரு சிலர் சிப்ஸ் ஜல்லி போட்டிருப்பாங்க, தலை மாதிரி போட்டிருப்பாங்க. பல மெத்தடுகளில் நடந்திருக்கும். இப்போ நீங்கள் மாடியில் ரூம் கட்ட போகிறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற ரூமுக்கு வந்து நமக்கு கூலிங் அவசியமானது தான். அதனால் ஏற்கனவே நீங்கள் சுருக்கி அடித்து தட்டோடு பதிச்சிருந்தா அந்த தட்டோட மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும். ஏற்கனவே தட்டோடு பதிச்சிருந்தீங்கன்னா அந்த தட்டோட மட்டும் மேலே அப்ரூவ் படுத்திட்டு அந்த சுருக்கி அடிச்சிருக்கிற அந்த சுண்ணாம்பு கலவை அப்படியே இருக்கட்டும். அதுக்கு மேலே அப்படியேவும் நீங்கள் கலவை போட்டு ஒன்று போல் அதை மட்டப்படுத்தி லெவல் படுத்திட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் டைல்ஸோ கிரானைட்டோ மார்பிளோ ஏதோ வேணாலும் நீங்கள் ஒட்டி கொண்டு வந்துடலாம். ஒருவேளை வந்து நீங்கள் அதை எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஒருவேளை ஒரு 1000 சதுரடியில் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா, மேலே ஒரு 1000 கட்ட போகிறீங்க அப்படின்னா ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு தட்டோடு இருக்கிறனால நமக்கு ஒன்றும் தப்பு கிடையாது. கீழே இருக்கிற ரூம் நல்லா வந்து கூலிங்காகவே இருந்துக்கிறோம். அதுக்காக தான் நம்ம சுண்ணாம்பு வச்சு சுருக்கி அடிக்கிறது, கூலிங் கிடைக்கிறதுக்காக. இல்லை நீங்கள் ஒரு 500 சதுரடி தான் கட்ட போகிறீங்க, ஒரு 500 சதுரடி கட்டாமல் இருக்குது, இடம் காலி இடமாக மாடியில் போட்டிருக்கீங்கன்னா இப்போ இந்த 500 சதுரடியில் வந்து நீங்கள் என்ன செஞ்சீங்க, நான் சொன்ன மாதிரி அந்த தட்டோட மட்டும் என்ன செஞ்சால் போதும், எடுத்துட்டு நீங்கள் டைல்ஸ் போட்டுறீங்க. அப்போ நமக்கு அந்த தட்டோடு பதிச்ச இடமும் நம்ம டைல்ஸ் பதிக்கிற இடமும் ஒன்று போல் நமக்கு ஏறி போகிறதுக்கு சரியாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் அதில் இருக்கிற கப்பியை ஃபுல்லாக அள்ளும்போது நீங்கள் இந்த மீதமான இடத்துல தட்டோடு பதிச்சு தான் ஆகணும், சும்மா போட முடியாது. அப்போ அந்த இடத்துல பதிக்கணும். அப்போ அந்த இடத்துல கொஞ்சம் ஹைட் ஏறும். அப்போ நீங்கள் கட்டுற ரூம் வந்து பள்ளமாயிரும். அதனால் நான் என்ன சொல்கிறேன், தட்டோட மட்டும் எடுத்துகிட்டு டைல்ஸை ஒட்டுங்க. இந்த சைடு அதாவது காலி இடத்துல இருக்கிறத விட 1 இன்ச்சு 2 இன்ச்சு கட்டுற ரூமில் உயரமாக இருக்கிறதுனால தப்பே கிடையாது. அதனால் மாடியில் ரூம் கட்ட போகிறோம், என்ன செய்ய போகிறோம், தட்டோடெல்லாம் எடுக்கணுமா, என்ன செய்யணும்னு சொல்லி 2-3 பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். தட்டோட மட்டும் எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு நீங்கள் வந்து டைல்ஸு கலவை போட்டு டைல்ஸ் வச்சுருங்க. இல்லை நீங்கள் வந்து தளம் தான் போட்டிருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே வந்து தளம்னா உங்களுக்கு 1 இன்ச்சு 2 இன்ச்சு கணம் தான் போட்டிருப்பீங்க. அதுக்கு மேலே நீங்கள் அப்படியே கூட என்ன செய்யலாம், கல் பதிக்கலாம். ஓகே, வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ தான் நம்முடைய சேனல் நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.